வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நீங்கள் வந்து பார்க்குற ஒரு உதாரண ஜாதகத்து மூலமாக உங்களுக்கு ஒரு விதியை புரிய வைக்க போகிறேங்க. ஆக்சுவலாக நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் லிஸ்ட் வந்த உடனே பையனோட மார்க் நல்லா இருக்கும் பட்சத்தில் இன்னும் பெரிய முயற்சி எடுப்போங்க. அதாவது நீங்கள் பார்க்குற இந்த ஜாதகர் வந்து டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்குங்க டென்த்தில். ஸோ டென்த்தில் பையனோட மார்க்கை பார்த்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வருதுன்னு சொன்ன உடனே அவங்க தந்தை வந்து ஐஐடியில் படிக்க வைக்கணும், அதனால் ninety eight ninety nine percent mark வர வைக்கணும், ஜேஇயில் பெருசாக ரிசல்ட் வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிப்புக்காக பெரிய ரிஸ்க் எடுக்க போகிறாருங்க. ஒரு ஜாதகத்தில் படிப்புக்கு ரிஸ்க் எடுக்க போகணும் அப்படின்னா இப்போ இருக்கிற காலேஜில் ஸ்கூலில் ஏற்கனவே நைன்டி ஃபைவ் எடுத்த ஸ்கூல்லையே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்குது. அதை விட்டுட்டு இன்னும் மூணு பர்சன்ட் அதிகமாக்க தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அதிகமாக்க நைன்டி ஃபைவ்லேருந்து மூணு சதவீதம் அல்லது நாலு சதவீத உயர்வுக்காக வேற ஸ்கூலை தேடி போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த ஜாதகத்துக்கு அதுக்கான கொடுப்பனை இருக்கணுங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடப்படி புதனுக்கு அஞ்சுல கேது இருக்கு. இந்த மாதிரி புதன் கேது சேர்க்கை இருக்கிற ஜாதகருக்கு ரிஸ்க் எடுத்தா கண்டிப்பா தோல்விதான் வருங்க. இப்ப ரெண்டாவது வந்து உயர்கல்விக்கு போறது போது ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும். அதாவது பிளஸ் ஒன் பிளஸ் டூ அப்படிங்கிறதுக்கு என்ட்ரி இடம் வந்து ஒன்பது பிளஸ் டூ, அதாவது காலேஜுக்குள்ள என்ட்ரு ஆகணும்னா ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். இப்போ ஒன்பதாம் பாவாதிபதி ஆட்சியா இருக்கிறானுங்க. ஆனா ஒன்பதாம் பாவத்துக்கு திரிகோணத்துல அந்த ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கு சனியோட தொடர்பு திரிகோணத்துல இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடம் சரி, பராசரர் முறைப்படி அட்வான்ஸ் முறைப்படி சரிங்க, ஒன்பதாம் பாவமும் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கு. திரிகோணத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சனி வருது. ஒன்பதாம் பாவாதிபதியும் சனியோட தொடர்புக்குள்ள வராரு திரிகோணத்துல. புதனும் கேதோட சம்பந்தப்பட்டிருக்கு. இவங்க பிளஸ் டூல வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. கடைசியில நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா எரு எண்பது பர்சன்ட் தான் வாங்கினார். ஏற்கனவே நைன்டி ஃபைவ் வாங்கிட்டு இருந்த ஸ்கூலை விட்டுட்டு ரிஸ்க் எடுத்து வேற ஒரு ஸ்கூலுக்கு ஐடி ஐஐடிக்கு போகணும், ஜேஇ பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணி கடைசியில பிளஸ் டூ ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா eighty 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 five mark தான் அவங்களுக்கு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. அப்படியே அவங்க நினைச்சது எல்லாமே கொலாப்ஸ். அவங்க எதிர்பார்த்த டயர் ஒன் காலேஜ் போக முடியல, ஜே ஜேஇ கம்ப்ளீட் பண்ண முடியல, ரெண்டாவது எல்லாமே சொதப்பல். அவங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே சொதப்பல். அதுக்கு காரணம் ஒரு ரிஸ்க் எடுக்கணும்னா அதுக்கு கிரக கொடுப்பனை புதனும் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் எட்டாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி ஒன்பதாம் பாவாதி ஆட்சியாக இருந்தாலும் தனக்கு திரிகோணத்துல சனியோட கட்டுப்பாட்டில் இருக்கனால வளர மாதிரி வளர்ந்தாலும் அது வளர்ச்சியற்ற நிலையை சனி குறிப்பிடுதுங்க. புதன் கேது சேர்க்கையினால ரிஸ்க் எடுத்தாலும் அதுல பெரிய வெற்றி அடைய முடியாம போகக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துருச்சுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம மெமரியை குறிக்கக்கூடிய சந்திரனும், அதாவது கல்விங்கிறது புதனாக இருந்தாலும் அந்த கல்வியினுடைய படிப்பை ஸ்டோர் பண்ணி மெமரி அப்படி ஹார்ட் டிஸ்க் அப்படிங்கிறது சந்திரனுங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு அஞ்சுல கேது, ஒன்பதுல கேது அமர்ந்து சந்திரன் புதன் சூரியன் கேதுவாக மாறி சந்திரனும் வீக்காயி புதனும் வீக்காயி ஒன்பதாம் பாவமும் வீக்காயி ஒன்பதாம் பாவது வீக்காயி கடைசியில அவங்க பேரண்ட் வந்து பேமெண்ட் சீட்ல மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அதிகமான பணத்தை செலுத்தி டயர் த்ரீ காலேஜில் கொண்டு போய் தான் காலேஜில் இவங்களை ஜாயின் பண்ணாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து அதிக ரிஸ்க் எடுக்கலாமா, கல்விக்கு இருக்கிறதே போதுமா அப்படிங்கிறதையெல்லாம் எப்படி முடிவெடுக்கணும்னா புதன் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும், சந்திரன் நல்லா இருக்கணும். இந்த மூணு அமைப்பு நல்லா இருந்தா நிச்சயமா அந்த குழந்தைக்கு நீங்க தொண்ணூத்தஞ்சுல இருந்து தொண்ணூத்தெட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி புதன் கேது, சந்திரன் கேது, ஒன்பதாம் பாவ சனி தொடர்பு, செவ்வாய் சனி தொடர்பு இருந்தால் எண்பதுக்கு கீழே போறக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து விட்டுருன்னு கூறி வேறொரு தருணத்தில் வேறொரு வீடியோ பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.